இந்த புயரை அனுமதி வழிகாட்டும் வாயு பாறை கற்புதாவை திருப்பவில் அருள் நிறைந்த காட்சிகளையும் அருள்வாக்கையும் கேட்பதற்காக நிறைந்த மனநிறைவோடும் பக்தியோடும் இந்த திருக்கோவிலே நடக்கிற அருள்மிகு காட்சிகளை உலகம் யூடியூப் மூலமாக கேட்டு தன் உள்ளத்துக்குள்ளே பிரார்த்தனை செய்து எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற எந்த ஆழ்வாக்களுக்கும் ஆண்டவனின் கருணை உங்களுடைய உள்ளங்களை புனிதமாக்கி நிறைவேத்தி என்னாலும் உங்களை உயர வைக்க வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் மனிதனுக்கு எண்ணங்களும் உணர்வுகளும் மிக முக்கியம் இராமாயணம் முதல் மகாபாரதம் வரை இன்று நடக்கின்ற மனிதனுடைய அன்றாட வாழ்வு வரை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இப்பொழுது நான் சொன்னதுதான் எண்ணங்களும் உணர்வுகளும் ஒவ்வொரு காவியத்திலும் வீர காவியங்களிலும் எழுதப்பட்ட ஒவ்வொரு செய்யுள்கள் பாடல்கள் கருத்துக்கள் நடைமுறை விளக்கங்கள் இவைகளை எல்லாமே கவிஞர்கள் படித்துத்தான் அதை பாடலாக்கிறார்கள் அவர்களால் சினிமா பாடலாக வந்ததுனால சினிமா பாட்டு என்று நினைத்து புரிந்து கொள்ளாமல் தள்ளியதும் உண்டு புரிந்து அதை மனதார ஏற்றவர்களும் உண்டு ஒவ்வொரு வார்த்தைகளையும் ராமாயணத்தில் வந்து சம்பாதி என்று ஒரு கதாபாத்திரம் சம்பாதி அதற்கு முன்னே வந்து ஒரு கதாபாத்திரம் ஜடாயு அப்படின்னு சொல்லி ஒரு கதாபாத்திரம் அந்த ஜடாயு என்பது வந்து சகரதற்கு சகோதரரை மாறிராமனுக்கு ஒரு சிறிய நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்று விடுமை தரும் எடுத்துக்காட்டாக ஒரு தான் ஜனாயுவை வந்து ராமாயணத்துல சந்திக்கிற நிலைமை ஏற்படும் பக்தர்கள் தேவி ராவணன் திரையெடுத்து சென்றதை

தன்னுடைய குடிவுக்கு தேடி வருகிற பொழுது ஜடாயு இறந்து கிடந்துச்சு அரவுயிர் குறைவு தான் ராமா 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 ராமானு ஒரு சத்தம் தந்தையே நீங்கள் ஏன் இந்த நிலைக்கு ஆனீர்கள் ராமா ஒரு மனைவி தீராதேவியை சீதாதேவியை ராவணன் திரையெடுத்து சென்றான் அதை காக்கும் பொருட்டு நான் அவனிடம் போராடினேன் அவன் இரண்டு இறக்கைகளையும் வெட்டி விட்டான் அதனால் எனது பேரம் அப்பா எப்படியாவது தகுந்த பிறங்களை வைத்து அவரை விட்டு நீ செய்தியை மீட்டுக் வேண்டும் என்று சொல்லி உயிர் இந்த திருக்குறளை நினைத்து பாருங்க நன்றிக்கு வித்தாகவும் நல்லொழுக்கம் தசரதன் எந்த ஒரு நாள் செய்து ஜடாயுவை வளர்த்த ஒரு காரணத்திற்காக நன்றியுடன் நடந்து திருநாமருக்கு இந்த உதவியை செய்து உயிரை கொடுத்திருக்கு அதான் நன்றிக்கு வித்தாகவும் நல்லொழுக்கம் தீய ஒழுக்கம் என்று ராவணன் தீய ஒழுக்கத்துல தவறு செய்வ வாழ்க்கையை முடிஞ்சுக்கம் என்று எழுப்ப இந்த ஒரு திருக்குறள் கூட திருக்குறளுக்கு ரொம்ப அருமையாக வந்து நன்றிக்கு வித்தாருக்கம் தீய ஒழுக்கம் அந்த பறவைக்கு இருந்த நன்றி மனிதனுக்கு இருக்கா அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் இப்ப ஆய்ந்து பார்க்கணும் ஒருவருக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய கையில கொடுக்குறோம் அந்த பத்து லட்சம் ரூபாய் அவர் திருப்பி வட்டியோட கூட கொடுத்துருவார் ஆனா அது கொடுத்து விட்டால் அதன் கடனை திருப்பி கொடுத்து விட்டார் என்பது முடிவு ஆனா அந்த பத்து லட்சம் அவருக்கு எதற்கு தேவைப்பட்டது என்ற ஒரு சூழ்நிலையை உணரணும் ஒரு கடினமான துயரத்தை தீர்க்கதற்காக அந்த பத்து லட்சம் தேவைப்படும் அந்த பணத்தை கொடுத்த பொழுது அவர் அடைந்த நிம்மதி அவர் அடைந்த மகிழ்ச்சி அவர் அடைந்த ஒரு ஆத்ம தாண்டம் எதார கிடைச்சது இந்த பத்து லட்சம் கொடுத்து உதவுனால கிடைச்சது அவர் அந்த பத்து லட்சத்தை திருப்பி கொடுத்துட முடியும் ஆனா அந்த நேரத்தில் அவர் அடைந்த நிம்மதியவோ மகிழ்ச்சியவோ அந்த ஆத்ம தாண்டத்தையோ அவனால திருப்பி கொடுக்க முடியுமா முடியாது அப்படி முடியாது என்பதற்காகத்தான் அந்த நிம்மதியவும் அந்த ஆத்மதாந்தத்தையும் அந்த மகிழ்ச்சியையும் மரத்துக்குள்ளேயே நினைத்துக் கொண்டு இருந்து இவருக்கு என்னைக்கும் நம்ம கனமைப்பட்டு வேண்டும் என்று உணர்ந்து எவன் ஒருவன் உண்மையாக நடந்து கொள்கிறானோ அது நன்றி மிகுந்த நல்லொழுக்கம் என்பதும் தயாராகும் நன்றியோடு நடக்கிறது அப்படின்னு மனிதன் இதை புரிய வேண்டும் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தன்னலத்துல வாழணும் பத்து சதவீதம் புரிஞ்சு வாழணும் அந்த பத்து சதவீதத்துல ஒரு அஞ்சு சதவீதம் நன்றியோட வாழ நிரப்போம் நடக்கும் நடக்கலங்கிறது வந்து அவர் ஒரு மனசாட்சி கூட இருக்குது விடைகள் அது விளக்கப்படுத்த முடியாது விளக்கப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது ஏன்னா குற்றம் செய்யாத மனிதரே கிடையாது குறையில்லாத ஜீவராசிகளே இல்லை ஆனா எப்ப வேண்டுமானாலும் யார் வேண்டாலும் தெரிஞ்சு கொள்ளலாம் தன் மனதை மாற்றி கொள்ளலாம் அது மட்டும் மனிதனுடைய கடமை அடுத்த பறவை சம்பாதி

தூய துளவு நிலையிலேயே அந்த சம்பாதி இருந்துச்சு அதற்கு பேர் சப்பாதி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ரீராமரும் லட்சுமணரும் அப்படி ஜீதா தேவியை தேடி மதக மதங்கரத்தை தாண்டி முன் வருகிற பொழுது சபரி என்ற ஒரு பெண்மணியை பார்க்கிறாங்க சபரிங்கிற பெண் யாருன்னா வேடர் குலத்தில் பெண்மணி நாராயண மூர்த்தியை அடைய வேண்டும் என்று சொல்லி தவமருக்கு கொண்டு இருந்தவர் தன் தவம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக அதுல ஒரு குடில் பண்ணை தானையை போட்டு இருக்கிற பொழுது அந்த இடத்துக்குள்ள ஸ்ரீராமன் போனார் போனவனே இந்த மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று உணர்ந்த அந்த சபரி நமஸ்காரம் செய்து வர வைத்து தான் பொறுக்கி வைத்த கனிகளிலே எது சுவையானது என்பதை சுவைத்து பார்த்து ஸ்ரீராமனுக்கு வழங்கினார் அந்த கனியை ஸ்ரீராமன் வாந்தி பூசித்தார் இது வந்து அதுல வந்து ரொம்ப இடம்பெற்ற ஒரு பெரிய விஷயம் ஏன்னா கம்பராமாயணத்தை நம்ம படிக்கிற பொழுது ஒரு சின்ன சம்பவம் என்னன்னா புகழ் வந்து வேடல் பிறந்தவரே பிறந்தவர் திருங்கேரி என்னும் ஒரு நகரத்துக்கு காட்டு அரசர் அவர் கொண்டு வந்திருந்த உணவுப் பொருட்களை திருநாமர் உணவு உண்டாரா உண்ணவில்லையா என்ற ஒரு சந்தேகத்தை கம்பராமாயணத்துல ஒரு காட்சியாக இருக்கு அதற்கு சில பேர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் ஆச்சாரம் பார்க்கக்கூடியவர் அப்படின்னு ஒருத்தர் வாதம் பண்ணாங்க ஆனா அவர் மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு கனிகளையும் காய்களையும் உண்டார் என்ற ஒரு காட்சியை வந்து ராமாயணத்தில் எடுத்துக் ஒருத்தர் வந்து அதுக்கு பதில் வரைத்தார் ஆனால் இந்த புகழும் தான் அதே சபரி என்ற ஒரு பெண்மணியும் வேலை பிறந்தவர்தான் அவள் தான் உண்டு துவைத்த கனியை ஸ்ரீராமருக்கு கொடுத்து அந்த கணியை துவைத்தார் உண்ணார் என்று வான்மீக ராமாயணம் எழுதப்பட்டிருக்கிறது கம்பராமாயணம் எழுதப்பட்டிருக்கிறது அப்படி என்றால் அவர்கள் அவர்கிட்ட வந்து குலம் உணர்வு இல்லை என்பது இங்கே வந்து உறுதியாக்கப்படுகிறது இதான் உள்ள ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு

ஆத்மா வந்து அவரை சந்திக்குது நான் ஜெயராமனுடைய வாக்கை பற்றி இந்த இடத்துல தாவம் இருக்கிற இந்த தரத்துல நீ இருக்கும் பொழுது என் ஆபத்தோடு உன்னுடைய தரம் வணக்கம் கேட்டான் அதனால தான் அந்த தர்மதாத்தா ஐயப்பனாக பிறந்து சபரி மறை ஒரு பெயரோட இந்த உலகமே நீ இது ஒரு சம்பவம் ஆனா கருமசாமிக்கு மற அவதாரம் கிடையாது பகுதியிலே இருந்து சீதையை பார்க்க வேண்டும் என்று உணருகிற பொழுது சீதை எங்கே இருக்கிறாள் என்பதை அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது சம்பாதி என்று அந்த பறவை அரசன்

தாத்தாவே தாங்கள் இதுவரை சீதா தேவியை கண்டதில்லையே அவள் அங்கு இருக்கிறாள் என்பதை தாங்கள் எப்படி உணர்த்தீர்கள் ராமா அந்த சீதை அங்கு இருப்பதை அவளுடைய மன வாசனையை நான் உணர்ந்து கூறுகிறேன் அவள்தான் சீதை என்று சொன்னார் அது என் மனைவி சீதை என்பதை எப்படி உணர்ந்தீர்கள் ஒரு கேள்வி கேட்டார் இந்த இடத்தை நீங்க எல்லாரும் புரியணும் என்னுடைய மனைவி சீதா தேவி தான் அங்கு இருக்கிறாங்க எப்படி புரிந்தீர்கள் கேட்கும் அவனுடைய ஆத்ம உணர்விலே ராம் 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 என்று ஒரு திருநாமம் ஒழித்துக் கொண்டே இந்த வாத அறைகளில் வந்தது அதை நான் புரிந்தேன் அதனால் அவள் ஒரு மனைவி சீதைதான் என்பதை நான் புரிந்து கொண்டேன் அந்த வார்த்தையை உணர்ந்து பார்க்கும்போது என்ன நடந்ததுன்னா மனிதனுடைய ஆத்மா ரிக்கார்டிங்குள்ள என்னத்தை நினைத்துக்கிட்டு இருக்கிறோமோ அது நம்முடைய சுவாச அறைகளில் வரும் இந்த சுவாச அறைகளை உணர்ந்து கொள்வதற்கு என்று ஒரு ஞான ஆற்றல் இருக்கு அது ஞானியர்களால் என்ன செய்ய முடியும் புரிந்து கொள்வதற்கு யாரோ ஒரு பக்தன் எங்கிருந்தோ என்னை நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் எவரோ ஒருவன் என்னை ஏசிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் யாரோ ஒருவன் என்னை அவதூறாக பேசிக் கொண்டு இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளலாம் யாரோ ஒருவன் என்னை மன உருகி வணங்கிக் கொண்டு இருக்கிறார் என்பதையும் குறித்துக் கொள்ளலாம் அவன் அதை புரிந்து கொண்ட ஒருவன் ஞானியாக முடி அந்த சம்பாதி என்பது வந்து பறவை இனத்தை சார்ந்தாலும் அது யார் அடைந்திருந்தது என்பதுதான் அதனுடைய தான் அப்பொழுது நடந்த நிகழ்வு என்ன அது உணர்ந்து கொள்வதற்கு அந்த மனதிலிருந்து இருந்து ஆன்மாவில் இருந்து உணர்வில் இருந்து ராம் ராம் என்னும் திருளாமும் ஒழித்துக் கொண்டிருக்கின்ற உணர்வலைகளை நான் அடைந்தேன் அப்படின்னு சொன்னார் சம்பாதி சொல்லுகிறார் அங்கிருக்கின்ற அந்த தான் அடைந்தேன் என்று சொல்லுகிற பொழுதுதான் உணர்ந்து மனம் மகிழ்ந்தார் இப்பொழுது யாரை அனுப்புவதற்கு கேட்கும்போது உன்னுடைய திருநாமத்தை நீ அவதரிப்பதற்கு முன்பே ஒளித்துக் கொண்டிருந்தவன் ஆஞ்சநேயன் அனுமான் அந்த அனுமானத்தால் நீ இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் அவனால் தான் சீதையை சந்தித்து அசுரர்களை வெல்ல முடியும் இப்ப சம்பாதி பறவை அரசன் எங்கு இருக்கிறார் என்பதை கண்டறிந்த ஞானம் தூரத்து அறிவு வாரியார் சாமி பேசும்போது சொல்வார் பறவைக்கு நூறு யோதனை மனம் கண் தெரியும் நூறு யோதனை தூரம் மனக்கண்ணு தெரியுமா பறவை அதான் கண்ணதாசன் பாட்டு எத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய அறிவு இருக்கு இத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு நம்ம பாட்டு நினைச்சோம் கமலாமணத்துல கண்ட அந்த காட்சிய அப்படி கொண்டு வந்து பாடலாக்கி நமக்கு வந்து விளக்கப்படுத்திய ஒரு பெரிய மகா கவி அந்த நினைவுபடுத்தினார் அருவாருக்கு மட்டும் பறக்கிற ஆற்றல் எப்படி கிடைத்தது வாயு பகவான் மனித அவதாரம் கொண்டு அங்கரா தேவியை மணந்து சிவபெருமான் பிரம்மதேவன் மகாவிஷ்ணு பராசக்தி வாயு தேவன் ஆகிய அஞ்சு தெய்வங்களுடைய சக்தியோடு பிறந்த மகன் ஆஞ்சநேயன் அஞ்சு நேயத்தோடு பிறந்தால் அவன் ஆஞ்சநேயன் சரகாதி முனிவர்களுடைய தாபத்தின் காரணத்தினால் பலத்தை நீ மறந்து விடுவாய் என்று சவித்ததனால் தாப நிவர்த்தி என்ன என்று கேட்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தசரதனுக்கு பிள்ளையாக ராமராக அவதாரம் செய்து வருவார் அந்த திருநாமத்தை சொல்லி அவருடைய திருப்பாதங்களை அடைய உன் பலத்தை நீ அறிவாய் உனக்கு பலம் கூடுமுழு வாக்கு கொடுத்தார்கள் சாவரி வந்தியாக சரகாதி முனிவர்கள் அந்த சூழ்நிலையை அர்ச்சனா தேவி அருமையாக சொன்னா மகனே நாராயணர் இன்னும் அவதாரமே எடுக்கல அதுவரை நீ பிறந்த இடத்து இருக்க இப்பொழுதே அந்த ராமநாமத்தை நீ சொல்ல ஆரம்பிச்சிருந்தான் ராமன் அவதரிப்பதற்கு முன்பே அனுமான் ராம் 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 சொல்லி என்ன நாமத்தை சொல்ல ஆரம்பித்தார் சொல்ல சொல்ல அவருடைய உடலுக்கு புதிய சக்தி அவருடைய உடல்ல புதிய சக்தி உண்டு எப்படி இதெல்லாம் ஒரு மாயையா இருக்கு நீங்க சிந்திப்பீங்க ஒரு ஒரு பேரை சொன்ன உடனே ஒருத்தருக்கு சக்தி கிடைக்குமோ ஒரு பேரை சொன்ன ஒரு புதிய உணர்வு வருமோ அப்படின்னு ஒருத்தன் ஒருத்திய காதலிக்கான் அவன் சென்னையில இருப்பான் அவன் இருப்பான் சென்னையில இருக்கவங்க அவளை பத்தி ஒரு வார்த்தை தன் தன்னறியாம அவன் உடம்புல ஒரு புதிய உணர்ச்சி அது அவளை அவன் பார்க்கவே இல்லை ஆனா அவளை பத்தி சொன்ன உடனே உடம்புல ஒரு உணர்வு ஒரு மகிழ்ச்சி படிச்சின்னு ஒரு எண்ணம் எங்கிருந்து வந்தது அந்த வார்த்தையை கேட்டவனே அவன் உள்ளத்துல தோன்றிய உணர்வு ஏன் அவன் உள்ள அவளை மீதே பத்தி கொண்டிருந்த பத்தியின் உணர்வு தான் உருவாக்குறதுக்கு சத்தியத்தை உணர்ந்து ராம் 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 சொல்ல சொல்ல அந்த சொல்லின் மிகுதியினால் உணர்வுகளின் புதிய ஆற்றல் மனதிலேயே புதிய எழுச்சி உடலிலேயே புதிய வலிமை இவைகளெல்லாம் தோன்றி ஒரு பெரிய ஆற்றலையே பெற்றார் ஆச்சரியர் அனுமான் அந்த அனுமானை நீ இலங்கைக்கு அனுப்பணும் சொல்லும் பொழுது அருமையா சொன்னார் ஆஞ்சரையா என் மனதை உணர்ந்தவன் நீ என் நாமத்தின் சக்தியை உணர்ந்தவன் நீ உன்னில் நான் என்னை கண்டேன் என்ன வார்த்தை சொன்னார் நான் என்னை கண்டேன் உன்னை பார்க்கும்பொழுது நான் கண்ணாடியில என் முகத்தை பார்க்கறது மாதிரி உன் உடல்லையும் உன் உடத்திலையும் என் முகத்தை பார்க்கிறேன்டா அதனால உனக்குள்ள நான் இருக்கிறேன் புரிந்தேன் என்ற ஒரு வார்த்தையை ஆனந்தமாக புரிந்த அந்த வார்த்தையை கேட்ட ஆஞ்சநேயனுக்கு அப்பொழுது புதிய அப்படி வந்த உடனே அடுத்து சொன்னா என்ன செய்ய வேண்டும் தந்தைய தாயாகிய சீதா தேவி நீ கண்டு வர வேண்டும் அப்போ உடனே அவருடைய மனதுக்குள்ள ஸ்ரீராமனை நினைத்தார் ஸ்ரீராமனுடைய உருவத்தை நினைத்தார் உள்ளத்தின் தாகத்தை உணர்ந்தார் அவருடைய மன வேகத்தை புரிந்தார் இத்தனையும் உருவகமாக தன் உடலுக்குள்ளே செலுத்தி உள்ளத்துக்குள்ளே ஒரு பீடமாக வைத்துக் கொண்டு பறக்க வேண்டும் என்று நினைத்தார் வாய்ப்பன் உதவியால பறந்தார் நீங்க ரத்தத்திலும் ஒரு படம் பார்த்து அது ஒரு பாடல் அந்த பாடல்ல பாருங்க எந்த கண்ணில் எந்த காட்சியை கவர்ந்து சென்றோமோன்னு ஒரு வாக்கு ஒரு பொருளை பார்த்தோம்னா பத்து நாள் கடுமையே நிற்கும் அப்ப இந்த கண்ணை விட்டு கேமராவே நம்ம கண்டுபிடிச்சோம் கேமரா இருக்கும்ல நீங்க எடுத்துக்கலாம் அது மாதிரி இந்த கண்ணு ஒரு கேமரா தான் அந்த மரக்கண்ணின் மூலமாக ஸ்ரீராமனை உருவகப்படுத்தி கொண்டு சென்று இலங்கை மாநகரத்திலே அசோகவனத்தில் போய் இறங்கி சீதையை பார்த்து ராம் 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 என்று ஒரு நாமத்தை சொன்னார் இங்க வருது மனோதத்துவருக்கு ராமா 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 என்று ஒரித்துக் கொண்டே இருக்கிற சீதாதேவியருடைய உள்ளமும் ராம் ராம் என்று சொல்லுகின்ற ஸ்ரீராமருடைய திருநாமும் சந்தித்தவுடன் இந்த அரக்கர் வாழ்கிற பகுதியில் யாரோ ஒருவர் நமக்கு வேண்டிய நாமத்தை சொல்லுகிறானே என்று சொல்லி அதிருப்தி எடுத்தார் சீதை அப்படி எழுந்த உடனேயே மகனே நீ யார் அதவர்களின் மாய அவதாரமா என்னை மயக்க வேண்டும் என்பதற்காக என் மதியை குழப்ப வந்த மாயவனோ நீ தூயவனோ அல்லது என் தூயவர் அனுப்பிய தூதுவனோ யாரென்று வளர்த்த வேண்டும் அப்பனே என்று கேட்டான் நான் நாமனுடைய பிள்ளை அவன் நாமத்தை அந்தாரம் சொல்லி என் பிறவி பயனை தீர்க்க வந்தேன் மாதாவே தாங்கள் தானே சீதாதேவி என்பது என்று கேட்டார் உடனே சொன்னான் உடனே அதை கடையாடியதான் கொடுத்த உடனே தெரிந்தது எப்படி இந்த சாகரத்தை தாண்டி நான் இவ்வளறதே உடனே விஸ்வரூபம் எடுத்து காட்டினேன் விஸ்திரவம்ல பெரிய ரூபம் அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே கோபத்தோட இருக்கிறா அரவலுக்கு கரண்டாவது சிறப்புடான்னு சொல்லி எப்படி இவனை தனியை வைப்பது என்று தெரியவில்லையே என்பதை உணர்ந்த நீலாதேவி பக்கத்துல திருச்சடை வெத்தில போடுற பழக்கம் அந்த வெத்திலையை எடுத்து அர்மானுடைய பாதத்தில

ராமனே தன்னை பார்க்க நேராக வந்து விட்டார் என்ற உணர்வுகள் மனதிலே தோன்றி அவளுடைய மனம் திருநாமத்தில் பதிந்து ஆஞ்சநேயனை பார்க்கும் பொழுது ராமனுடைய வந்தது போல தோன்றும் அங்கு ஒரு என்ன நட உணர்வுகள் எண்ணங்கள் உள்ளங்கள் என் மனதையும் என் உணர்வையும் என் தாகத்தையும் என் தோகத்தையும் என் கண்ணீரையும் என் பிதாவாகிய ராமரிடம் நீ சொல்ல வேண்டும் அப்பா என்று சொல்லி ஆஞ்சநேயர்கிட்ட மனதார சொல்லி அவருடைய மன அலைகளுக்குள்ள தன் எண்ணங்களை பதிவு செய்தார் அதையெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு மீண்டும் ராமனை பார்க்க வார நல்ல புரிந்து கொள்ள வேண்டும் வெகு தூரத்தில் வந்து கொண்டு இருக்கின்ற பொழுதே ராமன் படுத்திருந்தவருக்கு ஒரு மகிழ்ச்சியான எண்ணம் தோன்றி எழுந்து விட்டார் என்ன மகிழ்ச்சியான எண்ணம் நமக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது சீதாதேவியை அனுமான் பார்த்து அனுமான் வந்து விட்டு விட்டான் என்பதை சிம்மம் உற்சாகத்தோடு எழுத அதாவது சீதையுடைய உள்ளம் சீதையினுடைய உணர்வு ராமனுடைய உணர்வு ராமனுடைய மரம் ஆஞ்சநேயனுடைய ஆத்மாவுக்கு பதிவாகி பக்கத்தில் வருகிற பொழுது அந்த உணர்வு அறைகள் அதிர்வறைகள் மூலமாக ஸ்ரீராமனுடைய ஆன்மாவை தொட்ட உடனே அந்த மன அறைகளுக்கு செய்தி கிடைச்சி அப்படி எழுத மானசிய தந்தி என்ன தந்தி மானசிய தந்தி எழுந்த உடனே அனுமான் எங்கே எங்கே என்று பார்த்தான் வந்து அப்படியே இறங்கினார் ராம் ராம் ராமனு சொன்ன உடனே சீதையே வந்ததாக உணர்ந்து அந்த அனுமானை கட்டி ஆனந்தவுடன் தள்ளினார் அப்பொழுது அந்த ஆத்மா சாந்தம் இந்த விஷயத்தை அப்படியே புரிந்து நம்ம ஆன்மீக ஞானிகள் குடிவெடுத்தாங்க சீதையினுடைய உணர்வரைகளை தன்பர் தன்னுடைய ஆன்மாவிலே பதிவு செய்தார் ஆஞ்சநேயன் ராமனுடைய ஆத்மா உணர்வரை தன்மேனியிலே பதிவு செய்தார் ஆஞ்சநேயன் இப்படி ஒவ்வொரு தெய்வத்தின் அவதாரங்களை எடுக்க தன்னை உணர்ந்த பக்தர்களின் உணர்வுகளையும் உள்ளங்களையும் நன்மேனியிலே பதிவு செய்து அவதாரங்களாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய திரு உருவங்களை தெய்வோகமாக ஆக்கி இந்த மனிதர்கள் அந்த உருவத்தின் மீது பற்று வைத்தால் அந்த உணர்வரைகளை அந்த தெய்வ சக்தி இழுத்து இந்த மக்களுக்கு பலன் கொடுக்கும் என்பதற்காகத்தான் உருவ வழிபாட்டை அதனால உருவ வழிபாடு தவறுனு மட்டும் யாரும் ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க இதுக்காகத்தான் அந்த ஞானமே இங்கே தோணுது புரியுதா நம்முடைய மனதை நம் உணர்வுகளை எதை தெய்வம் என்று நினைத்து உருவகப்படுத்தி நினைக்கிறோமோ அந்த மன நம்முடைய மனதை அந்த உணர்வுகளை அந்த உருவத்தின் மீது செலுத்துங்கள் அந்த ஓவியத்தின் மீது செலுத்துங்கள் அந்த தெய்வ பிம்பத்தின் மீது செலுத்துங்கள் அப்படி அந்த பிரபஞ்சத்தின் மீது நான் இருக்கக்கூடிய அந்த சக்தி அந்த தெய்வ சக்தி நம்மளை உணர்ந்து நம் மனதை புரிந்து நம்மளை தெளிவாக்கி பலனளிப்பதற்கு காரணமாக இருக்கும் என்பதுதான் இந்த வழிபாட்டின் முக்கியத்துவத்தன்மை இதை புரிந்து கொள்ள வேண்டியவன் மனிதன் புரிந்து தெரிந்து நடக்க வேண்டியவன் மனிதன் இதை நெறிந்து நடப்பதற்கு மனிதனுக்கு தெரிந்த மனம் வேண்டும் மனம் தான் இறைவனையே தரக்குள் அடக்குகிறது சொல்வார் அன்பன்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே மறைங்கிறது கடவுள் மத மாதிரி இருக்கான் அதை கெட்டி இழுக்க முடியாது அன்புங்கிற பாதத்தால அடுத்து கெட்டிடலாம் உங்கள் உள்ளாக இருக்க வேண்டும் உங்கள் மன மாதத்தை சோதியாக விளங்க வேண்டும் மாதிராத மனமாக இருந்தால் ஈந்தன் நம் இதயத்துக்குள்ளே என்னாலும் குடியிருப்பார் என்பது சத்தியமாகும் அருள்வாக்கை ஆனந்தமடைவோம் என்று வாழ்கிறேன்